சீக்கிரம் போயிடுப்பா மிஸ்டர் ஸ்நேகன் நீங்க போட்டோ எடுத்த மூணு பேரும் ஒவ்வொருத்தரா செத்து போயிட்டு இருக்காங்க இது என்னமோ எனக்கு தப்பா தெரியுதே இது ஏதோ சம்திங் ராங் நினைக்கிறேன் இல்ல சார் யதார்த்தமா நடந்து கோலங்களுக்கு எப்படி சொன்னது இல்ல ஸ்னேகன் இதை நீங்க தப்பா எடுத்திருக்கீங்க இந்த மூணு கொலைக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்கு யாரோ உங்களை பழி வாங்கறதுக்காக இதை செய்யறாங்க நினைக்கிறேன் ஏதோ தோணு மனசுல அவரு சொல்றது உண்மைதான் நீங்க போட்ட எடுத்துட்டே இருக்கீங்க சேர்த்துக்கிட்டே இருக்கேங்க எனக்கு பயமா அண்ணே என்ன மட்டும் போட்டாருங்க ஹலோ சார் எங்க வீட்டு பக்கத்துல கிளம்ப போலாம் எங்க

வண்டி கேப் ஓமைப் போறதா ஹலோ ஹலோ சார் நீங்க சொன்ன மாதிரி உள்ள வந்துட்டேன் சார் வண்டி ஷார்ட் ஆவலியா நல்லா தான வந்துருنجே 誒 இப்போ எங்க இருக்கீங்க சார் இந்த ரோடு ரெண்டா பெரியது இல்லங்க சார் அங்க இருக்கீங்க சார் ஓ அங்க இருக்கீங்களா சரி நான் சொல்றத கேளுங்க நீங்க மெயின் ரோட்லயே வந்தீங்கனா 10 km சுத்திட்டு வரணும் சரி இங்க இடது பக்கம் ஒரு ரோட் போதா லெஃப்ட்ல ஒரு ரோட் போகுது

சென்னை அடுத்துள்ள மணப்பாக்கத்தில் அங்கே உள்ள ஒரு சுடுகாட்டில் இரண்டு வாலிபர்கள் ஒரு பெண்ணை கற்பழித்து கொலை செய்து உள்ளனர் அந்த பெண் யார் என்று போலீசார் விசாரணை செய்து கொண்டிருக்கின்றனர் சென்ற வாரம் தான் டெல்லியில் படிக்கும் ஒரு கல்லூரி மாணவியை ஒரு கும்பல் கற்பழித்து கொலை செய்து உள்ளனர் அதே ஒரு சம்பவம் சென்னையில் நடந்திருப்பதை பார்த்து மக்கள் பீதியில் உள்ளனர் இன்னொரு கொலையா நாம் அங்க போறோம்

உங்களுக்கு கிடைச்ச அடிப்பாள் எப்படி சத்தி குழப்பிட்டு அடே அன்னைக்கு உங்களுக்கு இப்ப கல்யாணம் இருக்கு அவங்க வாழ்க்கையில விளையாடாதீங்கண்ணே பிளீஸ்ண்ணே டேய் அமைதியாரா அப்பா பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலண்ணே அண்ணே அம்மா விட்டுருங்கண்ணே அண்ணே சின்ன வயசுல இருந்து உங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தாங்க அப்பா விட்டுருங்கண்ணே மனுஷனி மனுஷனி டேய் என்னடா அண்ணே ஒண்ணு இல்லண்ணே தங்கச்சி போனா காலேஜ் போயிட்டு இருக்கேன் ஆசோட வாழ்க்கையில கல்யாணம் कर लिया रे காச்சி எல்லா பாக்கட்ட இல்லனே அண்ணே முதல்ல காலை கக்க மடிச்சி டேய் கம்மன போடா இங்க என்ன நம்ம இந்த நாலு பொண்ணுங்களும் தொடர்ந்து அடுத்தடுத்து செத்து போயர்க்கே என்ன காரணமா இருக்கு முத தடவ फोटो எடுக்கும் போது எனக்கு அடிபட்டுது அப்ப ஜெனிக்கர் வந்து காப்ட்னா இரண்டாவது தடவையும் வண்டி பஞ்சராச்சே அப்பவும் ஜெனிஃபர் வந்து காப்பாற்றுனா தடவை ஃபோட்டோ எடுத்துட்டு வரும்போது ஜெனிஃபர் அங்கே இருந்தா அப்போ ஜெனிஃபருக்கும் இந்த குழந்தைங்களுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமோ